டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய காலை பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி என்ற இன்றைய இந்த நிகழ்விலே இன்றைக்கு பாலைவனத்து ஒரு சிறிய குட்டி கதை ஒன்றை சொல்லலாம் என்று இருக்கின்றேன். ஒரு பாலைவன பிரதேசத்திலே ஒரு குருவும் ஒரு சீடனும் இருந்தார்கள். அந்த குருவும் சீடனும் பாலைவனத்தினூடாக செல்வதற்காக பாலைவன கப்பல் என்று மற்றவர்களால் வர்ணிக்கப்படுகின்ற ஒட்டகம் என்ற வாகனத்தை என்ற ஒரு விலங்கை வைத்திருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், ஒட்டகம் பாலைவனத்துக்குள்ள அதனுடைய கால் பாதத்தினுடைய குளம்புகள் விரிவானவை, மண்ணுக்குள்ளே புதைந்து போகாதவை. அது மட்டுமல்ல, அது பல நாள் உணவை ஒன்றாக சேர்த்து சாப்பிடும். பட் பல நாள் பட்டினி கிடக்கும். பாலைவனத்திலே உணவு தண்ணீர் சேர்ப்பது கஷ்டம். ஒரு 2-3 நாளைக்கான உணவை ஒன்றாக சாப்பிட்டு விட்டு ஒன்றாக தண்ணீரை கொடுத்து விட்டு நீண்ட தூரம் பிரயாணம் செய்யும் என்பதனாலே ஒட்டகத்தை பாலைவன கப்பல் என்று சொல்லுகின்ற வழமை. அப்போ அந்த குருவி சீஷன் அந்த குரு அந்த பாலைவனத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கிறார். போய் கொண்டிருக்கிற போது பாலைவனத்துடைய வெயில் கொடுமை போன்ற கலைத்து விட்டார்கள். ஒரு ஒரு இடத்தை தங்க வேண்டும், தங்குகிறார்கள். பாலைவனத்திலே இருக்கின்ற ஒரு ஒரு ஒதுக்குப்புறமான இடத்திலே இரவு தங்குகிறார். பொழுது இரவாகிவிட்டு தங்குகிறார்கள். குரு அந்த சிஷ்யனுக்கு என்ன வேலை என்றால் குருவினுடைய அந்த ஒட்டகத்தை பாதுகாப்பது தான் அவருடைய வேலை. இப்போது தங்குகின்ற போது குரு தூங்கிவிட்டார், நான் தூங்க போகிறேன், நீ ஒட்டகத்தை பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டு அவர் தூங்க போய்விட்டார். ஒட்டகத்தை பார்த்து கொண்டிருந்தார். இவனுக்கும் அயற்சி, சரியான களைப்பு, ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே என்ன அவன் எதையும் தாக்கு பிடிக்க முடியவில்லை அவனுடைய தூக்கத்தை. ஆகவே அவன் சொன்னான், கடவுளை பார்த்து சொன்னான், கடவுளே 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 கடவுளே, இந்த ஒட்டகத்தை பாதுகாக்கிறது என்னுடைய பொறுப்பு, எனக்கும் அயற்சி தாங்க முடியாத தூக்கம் வந்து விட்டது, ஆகவே நான் தூங்கப் போகிறேன். ஆகவே கடவுளே, நீங்கள் இந்த ஒட்டகத்தை விடியுந்தனையும் கள்ளர் அபகரிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும், நீங்கள்தான் பாதுகாப்பு, நீங்கள்தான் பாதுகாப்பு, நீங்கள்தான் பாதுகாப்பு என்று 3 முறை சொல்லிவிட்டு அவன் படுத்து விட்டான். விடிய எழுந்து பார்த்தால் ஒட்டகத்தை காணவில்லை. திகைத்து போனான், காணவில்லை. ஆகவே குருவும் வந்து தேடினார். குருவும் வந்து பார்த்தால் ஒட்டகத்தை காணவில்லை. அவர் சிஷ்யனை பார்த்து ஏசினார், சிஷ்யனே, நீ ஒட்டகத்தின் கவனம் இல்லாமல் இருந்து விட்டால் உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீ செய்யவில்லை, ஆகவே ஒட்டகம் அங்கே தேடி வா என்று சொன்னவுடன், என்ன திட்டாதீர்கள் அவன் சொன்னான், நீங்கள் திட்டுவதாக இருந்தால் நீங்கள் எப்போதும் வழிபட்டு கொண்டு கடவுளை திட்டுங்கள். அவர் குரு கேட்டார், ஏன் நான் கடவுளை திட்ட வேண்டும்? இல்லை, நீங்கள் கடவுளை நம்பினால் கடவுளை நம்புவதுதான் முக்கியமான வேலை, கடவுள் எல்லாத்தையும் செய்வார் என்றுதான் நீங்கள் சொன்னீர்கள். அதன்படி நான் கடவுளை நம்பித்தான் இந்த ஒட்டகத்தை அவரிடம் ஒப்படைத்து விட்டு நித்திரைக்கு போனேன். ஆனால் விடிய ஒட்டகத்தை காணவில்லை. ஆகவே நீங்கள் திட்டுவதாக இருந்தால் கடவுளை திட்டலாமே தவிர என்ன திட்டக்கூடாது என்று சொன்னான்.
முனிவர் சொன்னார், முனிவர் அந்த குரு சொன்னார், அப்படி இல்லடா, கடவுள் நம்பிக்கை இருக்க வேண்டும், ஆனால் கடவுள் எங்களுக்கு எல்லாத்தையும் செய்ய மாட்டார், சிலதைத்தான் செய்வார். உதாரணமாக உணவை ஆக்கி உனக்கு முன்னாலே வைத்து விட்டால் அள்ளி தீத்துவதற்கும் கடவுள் தேவையா? உணவு ஆக்குவ உணவை கொடுப்பது கடவுளுடைய உணவை எங்களுக்கு நல்ல வகையிலே விளைவிச்சு விளைச்சலை பெருக்கி கடவுளை விளைச்சலை பெருக்கி நல்ல மழை பெய்து விளைச்சலை பெருக்க வேண்டியது அவருடைய வேலையே தவிர, விளைச்சலை அறுவடை செய்து கொண்டு வந்து உணவையாக்கி உண்ணுவது உன்னுடைய வேலை. ஆகவே உன்னுடைய வேலையை நீ தான் செய்ய வேண்டும். உன்னுடைய கடவுள் உனக்கு உன்னுடைய வேலைகளுக்கு உதவுவாரே தவிர அவர் தான் எல்லாத்தையும் வந்து செய்ய மாட்டார். இப்போ விநாயகரை பிள்ளையாரை வேண்டி விட்டு பிள்ளையார்னா உனக்கு மோதகம் படைக்கிறேன், எனக்கு பரீட்சையில் இத்தனை பாடம் பாஸ் செய்ய என்று கேட்டு பிரயோசனம் இல்லை. அதுக்கு நீ படிக்க வேண்டும். உனக்கு படிக்கிறதுக்கான மனநிலையை கொண்டு இறைவனை கேட்கலாம், அது வேறு விஷயம். பாப்பா குறி சொன்னார், கடவுள் எல்லாத்துக்கும் உங்களுக்கு உதவி செய்வாரே தவிர ஆனால் உன்னுடைய கடமையை நீ தான் செய்ய வேண்டும். கடமையே கண்ணாய் இருக்க வேண்டும். பசி நோக்கார் மெய்வருத்தம் பாரார், கடமையே கண்ணாயினாராக இருக்கிறவர்களுக்குத்தான் கடவுள் பக்கத்தில் இருந்து ஆவனவற்றை செய்வானே தவிர சோம்பேறிகளுக்கு, முயற்சி இல்லாதவர்களுக்கு, முயற்சி இல்லாதவர்கள் இகழ்ச்சி அடைவார்கள். ஆகவே முயற்சி செய்ய வேண்டிய உன்னுடைய பொறுப்பு. ஆகவே இந்த கதை மூலம் கடவுள் எங்களுக்கு உதவுவார் தவிர கடவுள் நேரடியாக வந்து எதையும் செய்து தர மாட்டார் என்ற எண்ணம் இருப்பதனாலே நீங்கள் உங்களுடைய கடமையை நீங்களே செய்ய வேண்டும் என்ற செய்தி இங்கே சொல்லப்படுகிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.